பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு வர்ம ஆசான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு சித்தர்களுடைய வாழ்வியல் நெறியின்படி சிந்திக்க இருக்கிறோம். இதற்கு திருமூலர் சொல்லக்கூடிய வழிமுறை என்னன்னா, அதாவது புறப்பட்டு புக்கும் திரிக்கின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின்மலமாக்கின் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரி சடையோனே அப்படின்னு திருமந்திரத்தில் குறிப்பிடுறார். எப்படி அப்படின்னா, ஒரு வர்ம ஆசானுடைய வாழ்நாள் அப்படிங்கிறது 120 ஆண்டுகள். இந்த 120 ஆண்டுகளில் 40 ஆண்டுகள் தமோமயத்திலும், 40 to 80 ஆண்டுகள் ரசோமயத்திலும், 80 to 120 ஆண்டுகள் சாத்வீகத்திலும் வாழ வேண்டும். இல்லை, இந்த 1 to 40 அப்படிங்கிறது தமோ. தமோ அப்படின்னா வாழ்க்கையில நீ எதுக்கு பிறந்திருக்க, உன் தேவைகள் என்ன, அதை முழுமையா ஒரு சொட்டு கூட விடாம அனுபவிக்கணும். உன்னோட ஆசைகளை முழுமையா அனுபவிச்சு அதோட உண்மைத்தன்மையை உணரணும். அப்போ ஒரு வர்ம ஆசானுக்கு உண்டான இச்சைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலம் அப்படிங்கிறது ஒரு வயசுல இருந்து 40 வயசுக்கு உள்ள நீ என்ன வேணாலும் ஐம்பொறிகளின்படி இன்பத்தை நுகரலாம். அதுக்கு தான் ஐயன் திருமூலர் சொல்றாரு, ஐம்பொறிகளையும் அடக்கு அடக்கு என்பார் அறிவு இல்லார். ஐம்பொறிகளையும் அடக்குபவர் அமரருளும் இல்லை. ஐம்பொறிகளை அடக்கினால் சவமாவாய். ஐம்பொறி அடக்கா சிவஞானம் கண்டேனே. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐம்பொறிகளை பூர்த்தி பண்ணுனா தான் 40 வயசுக்குள்ள உனக்கு வாழ்க்கை மீதான ஒரு கவர்ச்சி வரும். அதனால 40 வயசு வரைக்கும் உன் வாழ்க்கைய உன் இச்சையை பூர்த்தி பண்றதுக்கே செலவு பண்ணு.
அது சரீரத்துக்கு உண்டான காலம், அதாவது தமோமய காலம், அதாவது கடைநிலை காலம். அந்த காலகட்டத்தில் நம்ம யாரையும் ஒதுக்கக்கூடாது, எல்லாரு கூடயும் பழகணும். அதை ஆராய்ச்சி மனப்பான்மையோட பழகணும். ஒவ்வொருத்தன் என்னென்ன கேரக்டர்லாம் இருக்கான், எப்படி இருக்கான், என்ன ஏது எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணுற மைண்டில் பழகும். அடுத்து 40 to 80 அப்படிங்கிறது ரசோமய காலம். அதாவது புலன் இன்பத்தை துறந்து மனதிற்கான இன்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னு தோணுது, அது புலனுக்கான இன்பம். இதே ஒரு புத்தகம் படிக்கணும்னு தோணுது, அது மனதிற்கான இன்பம். ஒரு சரீரத்தோட சேரணும்னு நினைக்கிறது உடலுக்கான இன்பம். ஒருத்தரோட நட்பு கொள்ள விரும்புவது மனதிற்கான இன்பம். அப்போ ஐம்பொறிகளை தழுவாத இன்பம்தான் மனதிற்கான இன்பம். அதாவது மனதிற்கு பிடித்தவர்களோட அவங்களோட அன்பை உணர்வது,
வந்த உடனே சாவி.
மனதிற்கு பிடித்த உறவுகளுடைய அன்பை உணர்வது தான் மனதிற்கான நுகர்ச்சி. அதை நீ 40 to 80 வரைக்கும் அனுபவிக்கலாம். அங்கே புலன் இன்பத்திற்கு கட்டுப்பாடு இருக்கணும், சாப்பாடா அளவோடு இருக்கணும். இது 40 to 80 வரைக்கும் உன் மனசுக்கு பிடித்த மனங்களோடு உறவு கொண்டு அந்த அன்பென்னும் பெரும் போதையை உணரணும். அவங்கள எனக்கு பிடிச்சிருக்கு, பட் அவங்க என்ன விரும்ப மாட்டுக்காங்க, அவங்கள என்னால் அடைய முடியலை, அதெல்லாம் பலகீனம். அப்படி இருக்கக்கூடாதுங்காரு. உன் மனம் யாரை விரும்புகிறது அவர்களோடு அங்கதான் உன் உயிரானது சாந்தப்படும். எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்காது இல்லையா? உனக்கு ஒருத்தவங்களை பார்த்தோன்னே பிடிக்குன்னா உன் உயிருக்கான சாந்தம் அங்கதான் கிடைக்கும். ஒரு காந்தம் மற்ற காந்தத்தின் தக்க புலத்தோடு தான் கூடும். அந்த மாதிரி உன் மனதிற்கான ஏக்கத்தை தணிக்கக்கூடிய உறவுகளோட தான் நீ வாழணும். இவங்க கூட வாழவே எனக்கு பிடிக்கல, என் தலையெழுத்து இவங்க கூட இருக்கிறோம் அப்படின்னா நீ பலகீனவாதி, நீ வர்ம ஆசானே கிடையாது. வர்ம ஆசானானவன் தன் இதயத்திற்கு பிடித்த உறவுகள் எதுவாக இருந்தாலும் அதனோடு முழுமையா வாழ. இங்கே உடலுக்கான புணர்ச்சியை பற்றி நான் பேசலை, மனதிற்கான புணர்ச்சியை பற்றி தான் பேசுறேன்.